ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். எப்படி 2025 கடந்தோம், எப்படி சிந்திக்கும் முன்னமே இந்த 2025 இறுதிக்குள் வந்துவிட்டோம். அடுத்து 2026 வருகிறது. இந்த 2026 மேசம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிகளுக்கான பலனை பார்த்தோம். அடுத்து கடக ராசிக்கான பலனை பார்ப்போம். இந்த கடகராசி என்பது தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காவது பிரிவினைக்குள் வந்திருக்கிறது. அதே மாதிரி நிலம், நெருப்பு, காற்று, நீர் என்ற நான்காவது தத்துவத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கடகலக்கணம், கடகராசி என்பது ஒரு வித்தியாசமான ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் தங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில் போனவர்கள் யாரும் தோற்கவில்லை என்பது எக்கச்சக்கமான ஜாதகத்தில், எக்கச்சக்கமான மனிதர்கள் மூலம், எக்கச்சக்கமான நூல்கள் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வெளியில் போனவர்களுக்கு கிரகங்கள் வேலை செய்யவில்லையா என்று பார்க்கும் பொழுது கிரகங்கள் வேலை செய்திருக்கிறது. அவர்களுக்கும் அஷ்டம சனி வந்திருக்கிறது, ஏழரை சனி வந்திருக்கிறது, அஷ்டம குரு வந்திருக்கிறது. பெரிய பாதிப்பை ஒன்றும் சந்திக்கவில்லை. உடல்நலத்தில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் வந்திருக்கிறது. பொருளாதாரத்திலும் குடும்ப விஷயத்திலையும் ஏற்ற இறக்கங்களை காணவில்லை. அப்படி ஒன்று இரண்டு குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் மூலம் ஏற்ற இறக்கங்கள் வந்தாலும் அடுத்தது ஒரு வாழ்க்கை துணை சுலபமாக அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. இவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, அந்த அடுத்த கட்டத்தில் வரக்கூடிய உறவுகள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது என்பதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அடுத்து இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அல்லது இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முழு சுபக்கிரகமான குரு லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறது. அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்படி வந்து பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு 6க்குரியவன் 12இல் இருப்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் பார்த்தாலுமே கூட அவர்களுடைய தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் அவர்களை ஒன்றும் பெரிதாக தொல்லை கொடுக்கவில்லை. அப்படி தசாபுத்தி, குருவினுடைய தசாபுத்தி இருக்கும் பட்சத்தில் அல்லது மற்ற கிரகத்தினுடைய திசையில் இந்த குருவினுடைய புத்தி இருக்கும் பொழுது இடுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், மூட்டோலி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், தொடையில் பாதிப்பு இது போன்றவைகளை தந்து, இது இல்லாமல் குலதெய்வ கோவிலில் பிரச்சனையை உண்டு பண்ணுகிறது. அது இல்லாமல் குழந்தைகள் விஷயத்தில், அதாவது புத்திர பாக்கியத்து விஷயத்தில் கருத்து முரண்பாடுகளையும் கசப்புகளையும் அள்ளி தந்து விடுகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. மற்றபடி இவர்களுக்கு குரு திசை புத்தி நடைமுறையில் இல்லை என்றால் அதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி 2026 ஏப்ரல் மாதத்தில் வருகிறது. அந்த வகையில் தந்தை வழி உறவுகள் சிறப்பை தரும். இதுவரையில் இருந்த கசப்புகளிலிருந்து நல்ல நிலையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலுமே கூட இந்த குருவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால், அடுத்தது ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தால் அல்லது பூச நட்சத்திரத்தில் இருந்தால் பெரிய ஜீரணிச்சுக்க முடியாத கசப்பை அள்ளி தந்துவிடும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதில் ஆயில்ய நட்சத்திரத்திலேயும் புனர்பூச நட்சத்திரத்திலேயும் குரு இருக்கும் பொழுது அந்த கசப்பு சற்று அதிகமாகவே இருக்கும் என்பதில் எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. ஆக இந்த குருவினுடைய இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு குரு திசை குருபுத்தி அல்லது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கூடுமான வரையில் நிதானத்தை கையாளுங்கள். பேசுவதிலிருந்து வார்த்தைகளை குறைத்து கொள்ளுங்கள். எந்த உறவுகளிடம் வாதம் விவாதம் செய்ய வேண்டாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குருவினுடைய பாதிப்பு உங்களை பெருசாக ஒன்றும் பாதிப்பதற்கான வாய்ப்பில்லை. அடுத்து 2.5 வருடத்திற்கு ஒரு முறை கடக்கும் சனியனுடைய பெயர்ச்சி என்று பார்க்கும் பொழுது அஷ்டம சனி முடிந்துவிட்டது. சின்ன சின்ன அவமானங்களிலிருந்து வெளியில் வந்துவிடப் போகிறோம். பெரிய பாதிப்பையோ நெருக்கடியோ தருவதற்கான வாய்ப்பில்லை. இவர் சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது மூட்டு வலி சம்பந்தப்பட்டது, இடுப்பு வலி சம்பந்தப்பட்டது போன்றவை பாதகத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இந்த சனி 6ஆம் இடத்தை பார்ப்பது என்பது கருப்பு நிறமுள்ள ஆடு மாடுகள், எள், செங்கரும்பு போன்ற தானியங்கள் இவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தந்து விடுகிறது என்பதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை.
அடுத்து ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி என்று பார்க்கும் பொழுது ராகு லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு 8ஆம் இடத்தில் பயணிக்கிறார். அவர்களுடைய தசாபுத்தி இல்லாத வகையில் பெரிய பாதிப்பு ஒன்றுமில்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலும் அவர்கள் வெளி ஊரிலோ அல்லது வெளிநாட்டிலோ வசிப்பவர்களுக்கு புது யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறது. உள்ளூரில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக தந்தை வழி பூர்வ புண்ணியத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் பார்க்காத ஒரு கசப்பை தந்து விடுகிறது. இதில் இந்த கசப்பின் மூலம் ஒரு பெரிய கௌரவ குறைச்சலையும் அவமானத்தையும் தந்து விடுகிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்படி இருந்தாலுமே கூட வெளியூரில் இருப்பவர்கள் சாலச் சிறந்தவர்களாக அமைகிறார்கள் என்பதில் எந்தவித ஏற்ற இறக்கமும் இல்லை. ஆக இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு குருவனுடைய கோச்சாரம் பெரிய பாதிப்பை தருகிறதோ இல்லையோ, சின்ன சின்ன அவமானங்களை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை குரு கடக்கும் டிகிரி வரையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பயணியுங்கள். அதற்கு மேல் உங்களுக்கு இந்த பாதிப்பிலிருந்து வெளிவதற்கான வழி தானாக கிடைத்துவிடும். இதற்கு உங்கள் ஜாதகத்தில் அதிக பாகை பெற்ற கிரகம் எதுவோ அதனுடைய காரகத்துவத்துக்கு உட்பட்ட தெய்வத்தை, அதாவது அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் அல்லது ஆதிக்கம் பெற்ற தெய்வத்தை வணங்குவது என்பது சாலச் சிறந்தது. அடுத்து உங்களுடைய கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய கர்ணத்தின் அதிபதியினுடைய தெய்வம் அல்லது கர்ணத்தினுடைய தெய்வம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை துணைக்கு அழைத்து கொள்ளுங்கள். இவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சியை பெரிய பாதிப்பிலிருந்து சுலபமாக வெளியில் கொண்டு வரும் வண்ணம் அவங்களுடைய எண்ணங்களை மாற்றித் தருவார்கள். அதற்கு அடுத்து லக்னத்துக்கு ராசிக்கு 7க்குரியவன் சனி, 8க்குரியவனுமே சனி. அப்படி பார்க்கும் பொழுது அவன் லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறான். தந்தை வழி உறவுகளில் கசப்பை தந்து மற்றும் உறவுகளில் உங்களுடைய சுற்றுப்புற உறவுகளில் உங்களுக்கு ஒரு கௌரவத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுவார்கள் என்று பார்க்கும் பொழுது அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்து நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கடகலக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே கூட அதிகமாக மனித முகம் இல்லாத தெய்வங்கள் மற்றும் சனியனுடைய ஆதிக்கம் பெற்ற காவல் தெய்வங்கள் கருப்பண்ண சுவாமி, கருப்பனார் கோவில் மற்றும் அசைவ விருந்து கொடுக்கும் அல்லது அசைவ பூசை நடக்கும் அத்தனை கோயில்களும் உங்களுக்கு ஒரு பெருத்த மாற்றத்தையும் அந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விரும்பத்தக்கதாக அமையும்படி பார்த்துக்கொள்ளும். ஆக இந்த மாதிரி காலகட்டத்தில் அஷ்டமச்சனி இல்லை, எந்த விதத்திலேயும் சந்தேகமில்லை. ஆனால் சனியால் வரக்கூடிய பாதிப்பு குறையும். அதே சமயத்தில் சனி கூடுதல் உழைப்பை கேட்பான். அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை ஜென்ம குருவும் ராகுவும் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அல்லது குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தை, அதாவது உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருந்தாலும் அந்த பாதையை கடக்கும் வரை ஏதாவது ஒரு தெய்வத்தின் நிழலில் இருக்க பாருங்கள், அல்லது தெய்வத்தினுடைய எண்ணங்களோடு பயணிக்க பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெருத்த மாற்றம் காத்திருக்கிறது. அந்த மாற்றம் விரும்பத்தக்கதாக அமையும் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திர நண்பர்களுக்கும் 3 நட்சத்திர உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். இந்த ராசியினுடைய முகப்பு படம் கூட அந்த அந்த ராசிக்கினுடைய காரகத்துவம் கொண்ட முகப்பு படமாக போட்டிருக்கிறேன். இதற்கும் அப்படித்தான் வரும். அதாவது இந்த கடகராசி என்பது ஓடும் நீர், அதாவது சர நீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆற்றையோ ஆற்றங்கரை படுகையோ அல்லது ஆற்றோரம் இருக்கும் கோயிலையோ தான் முகப்பு படமாக தருகிறேன். பாருங்கள், உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கருத்து பெட்டியில் கொடுங்கள். உங்களுக்காக காத்திருக்கிறேன். என்னுடைய அலைபேசி எண் 978899799649. சரி நண்பர்களே, அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.